வணக்கம் மக்களே. மக்களே இன்றைக்கி வீடியோ என்னென்னு டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான். இன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் டிஃபன் என்ன செய்யலான்ட்டு நம்ம யோசனையில் இருந்தோம். அப்போ தான் அம்மா வந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து பாஸ்தா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாஸ்தா எடுத்து தான் இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம முட்டையை போட்டு அப்புறம் அந்த குடமிளகான்னு சொல்லுவாங்க அதையும் போட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச பாஸ்தா செஞ்சு கொடுக்க போகிறோம். டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்க போகிறோம். நம்ம கடையில் போய் சாப்பிட்றதோட இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி தான் ஒரு வீடியோ பாருங்கள். இது வந்து ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி தான். அதுவும் இல்லாமல் தயவுசெய்து நீங்கள் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு டக்குன்னு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அஜினமோட்டா இந்த மாதிரி எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சும்மா வெறும் சாதாரண மசால் போட்டு சூப்பரான ஒரு பாஸ்தா இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாஸ்தா செய்யறதுக்கு முதல்ல நம்ம பாஸ்தா இங்கே பாருங்க, நாங்கள் இந்த மாதிரி பாஸ்தா வாங்கியிருக்கிறோம். இந்த சுருள் சுருளாக இருக்கும் முறுக்கு மாதிரி பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாஸ்தா வந்து நாங்கள் ஒரு பேக்கெட்டு ஒரு பேக்கெட்னா ஒரு அரை கிலோ இருக்கும். அரை கிலோ வந்து நாங்கள் வேக வச்சு பாருங்கள், ஓரளவு ரொம்ப வேகக்கூடாது, கொல கொலன்னு ஆயிரும். கொல கொலன்னு ஆச்சுன்னா நல்லா இருக்காது. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இந்த மாதிரி வெந்துடணும். பாருங்கள், வெந்துருச்சுன்னா அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஜல்லடை இருக்குல்லங்க, அந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு வடிச்சிருங்க தண்ணியில். வடித்ததுக்கப்புறம் மேலே பசு தண்ணி எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒட்டாது. இப்படி இந்த உதிரி உதிரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து பசு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாது. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சமைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். வாங்க, அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி சாஸ் மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வாய்க்கு வந்து தக்காளி வரக்கூடாது, அதுக்காக தான் சாஸ் மாதிரி அரைச்சிக்கிறது. அதுக்கப்புறம் முட்டை ஒரு ஆறு முட்டை எடுத்துருக்குறோம். அந்த முட்டை போட்டு கூட நம்ம சில்லியும் போடலாம். சில்லி சிக்கனு இல்லை வேக வச்ச கறி இந்த மாதிரி போட்டுக்கலாம். சிக்கன் போட்டிங்கன்னா டேஸ்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கூட நம்ம சிக்கனும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் முட்டை குடமிளகா வச்சு செய்ய போகிறேன். அதனால் நம்ம ஒரு ஆறு முட்டை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆறு முட்டை போட்டிருக்கேன். ஏன்னா முட்டை கொஞ்சம் ஒரு அதிகமாக இருக்கும். ஒரு அஞ்சு முட்டைக்கு மேலே இருந்துன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ஆறு முட்டை நான் கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நான் செய்கிறேன். அதனால் ஆறு முட்டை எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி மசால், சிக்கன் மசால் தேவையான அளவு, பெப்பர் தூள் இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒயிட் பெப்பராக இருந்தாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் பெப்பர் கிடைக்காதவங்க இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கிற பெப்பரை வந்து அப்படி அரைச்சிக்கோங்க. நான் கருப்பு தான் போடுறேன். அப்புறம் எண்ணெய் தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த சைஸ் அளவுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் மிளகா, குடமிளகா வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் குடமிளகா வந்து ஒரு ரெண்டு அண்ணா கொஞ்சம் நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஓகே, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் உப்பு, உப்பு தேவையான அளவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொருட்களை வச்சு நம்ம எப்படி செய்கிறது, குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு பாஸ்தா எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய வடசட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வடசட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ சட்டி காயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறேன். உங்கள் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி ஒரு ஒரு மணி நேரம் வேலை இருக்குது, அதனால் போயிட்டாங்க. அதனால் நானே தான் வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ சட்டி காஞ்சிருச்சா, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றிக்குங்க. ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அம்மா அடுத்தது என்னென்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு நான் காட்டுறேன். என்னடா முட்டையை உடனே உடச்சி ஊற்றுன்னு நினைப்பீங்க. அந்த முட்டையை வந்து எண்ணெயில் உடச்சி ஊற்றும் போது அது நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஆம்லேட் மாதிரி வரும் உங்களுக்கு. அப்போ வந்து உங்களுக்கு வாய்க்கு நல்லா வரும். உங்களுக்கு வந்து முட்டை அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதுக்காக தான் நம்ம வந்து எண்ணெயில் உடச்சி ஊற்றுறேன். நான் வந்து உடச்சி ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஏன்னா வீடியோ எடுக்க முடியாது. உடச்சி ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முட்டை உடச்சி ஊற்றியாச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? நம்ம ஏன் எண்ணெயில் உடச்சி ஊற்றுனா அந்த எண்ணெயில் வந்து முட்டை ஊற்றும் போது அந்த எண்ணெயில் வந்து டேஸ்ட் வந்துடும், முட்டையோட டேஸ்ட் வந்துடும். அப்போ கலரும் போது சூப்பராக இருக்கும். அதுக்காகவும் போதான். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வாய்க்கு வந்து ரேக்கு ரேக்காக வரும். அதுக்காக தான் லைட்டாக அந்த சைடெல்லாம் அப்படியே உங்களுக்கு ஆம்லேட் மாதிரி ஆனதுக்கப்புறம் கறி கூட்டுறாதீங்க, லைட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வரும்போது லைட்டாக உடச்சி விடுங்க. பார்த்தீங்களா? இப்போ சும்மா அப்படி லைட்டாக உடச்சி விட்டுட்டு கூட நம்ம இந்த குடமிளகா அப்புறம் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கலர் கலரிடுங்க.
குடமிளகா நாங்கள் இந்த மாதிரி அரிஞ்சிருக்கிறோம். நீங்கள் பொடி பொடி அரிஞ்சு போட்டால் நல்லாயிருக்கும். இது வணங்குறதுக்காக நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் குடமிளகாலாம் வணங்குறதுக்காக உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சால்ட் உப்பு தான் போடணும், கல் உப்புலாம் போட்டுறாதீங்க, ஏன்னா கரையாது. ஓகே, இப்போ நல்லா இது வணக்கணும். கடையில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வேகாமல் கொடுப்பாங்க. முட்டைக்கோசுலாம் போடுவாங்க, அதெல்லாம் சீக்கிரம் வேகாமல் அப்படியே கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ஜீரணமாகாது சில பேர்த்துக்கு. நீங்கள் வந்து வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும்போது நல்லா வணக்கிடுங்க. இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வணக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஜீரணமாகும். எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் இல்லை எழுபத்தஞ்சு எம்எல் கூட ஊற்றிக்கிங்க. ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் அந்த பாஸ் அந்த பாஸ்தாவுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்கும். நான் ஐம்பது எம்எல் ஊற்றிருந்தேன், இருந்தாலும் இன்னொரு அம் இருபத்தஞ்சி எம்எல் ஊற்றிக்கிறேன். ஏன்னா டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வ வ வறண்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு பாஸ்தா வந்து ரொம்ப வறண்டு இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ஓரளவு லைட்டாக ஈரப்பதமாக இருக்கணும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கலாம். பாருங்கள், முட்டை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி வாய்க்கு வர மாதிரி இந்த மாதிரி ஆம்லெட் மாதிரி ஆனால் தான் அது நல்லாயிருக்கும். ஓகே, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், வாய்க்கு நல்லா வரும். உங்களுக்கு அந்த சிக்கன்லாம் போட்டு செய்யும்போது அந்த சிக்கன் சா சிக்கன் கூட சாப்பிடும்போது அது வாய்க்கு வரும்போது உங்களுக்கு அவ்வளோ அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஆம்லேட் வந்து நம்ம அந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் மாதிரி போட்டு இது வந்து இப்படி இருக்கும்போது வாய்க்கு சாப்பிடும்போது டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் சில்லி சிக்கன் போடலாம், சிக்கன் வேக வச்சு கூட போடலாம். ஆனால் சிக்கன் தான் இதுக்கு டேஸ்ட் கிடைக்கும், வேறு எதுவும் கிடைக்காது. ஓகே, இது வணங்கிட்டு இருக்குது. நம்ம வணங்கட்டும், நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஜீரணமாகணும். இது வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா காய் வந்து ஓரளவு வெந்துருச்சு. நம்ம ஏன் குடமிளகா போட்டோன்னா நம்ம இதில் வந்து காரமெல்லாம் போட மாட்டோம். குழந்தைங்க சாப்பிட்றனால காரம் போட மாட்டோம், வெறும் பெப்பர் தான் போடுவோம். லைட்டாக குடமிளகா காரமாக இருக்குமா, அதனால் நம்மளுக்கு காரத்துக்கு நல்லாயிருக்கும். காரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் குடமிளகா போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணுன்னா சேர்த்திக்கலாம் குடமிளகா, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் முட்டை போட்டு கூட செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் முட்டைக்கோஸ் கூட போட்டுக்குங்க. முட்டைக்கோஸு பீன்ஸு கொஞ்சம் சீவி போட்டுக்குங்க. அப்படி இல்லையா முட்டை கூட உங்களுக்கு சில்லி சிக்கன் சில்லி சிக்கன் போட்டு செய்யலாம். வெறும் சிக்கன் மட்டும் போட்டு செஞ்சுக்குங்க. அப்படி முட்டை இல்லாமல் வெறும் சிக்கன் மட்டும் போடுறோம், வெறும் சிக்கன் மட்டும் போட்டு செஞ்சுக்கலாம். இல்லை வெறும் முட்டை போட்டு மட்டும் செஞ்சுக்கலாம். உங்கள் இஷ்டம்தான். நம்ம என்ன போடுறோமோ அவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் கொடுக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த தக்காளி சாஸ் ஊற்றிக்கலாம்.
சும்மா ஒரு ரெண்டு தக்காளி போட்டால் போதும். ரெண்டு கூட வேண்டாம், ஒரு ஒரு தக்காளி போட்டால் கூட போதும். நான் ரெண்டு ஏன் சேர்த்திக்கிறேன், நான் நிறைய செய்கிறனால ரெண்டு சேர்த்துனேன். நீங்கள் கம்மியாக செஞ்சால் ஒன்றே ஒன்று சின்ன தக்காளி ஒன்றே ஒன்று அரைச்சி ஊற்றிங்க. நான் அரைச்சி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வணங்கினதுக்கப்புறம் நம்ம பாஸ்தா போட்டால் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பாஸ்தா நல்லா பெரட்டி பெப்பர் தூள் தூவி விட்டு இறக்குனா முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்குங்க. ஏன்னா அது பச்சை வாசம் போகணும். அஞ்சு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் நல்லா வணக்கணும். தக்காளி சாஸ் மாதிரி ஊற்றுறேன்னா அது வந்து நல்லா அதில் அந்த பாஸ்தா இதுக்குள்ளே பிடிச்சதுன்னா அது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இது கூட வந்து நீங்கள் இந்த சாஸ் ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் வேணால் அது சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூனோ ஒரு ஒன்றரை ஸ்பூனோ ஊற்றிக்கிங்க. இந்த அளவு செய்கிற மாதிரி இருந்தால் சொல்கிறேன். நீங்கள் கம்மியாக செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. நம்மகிட்ட சோயா சாஸ் இல்லாதனால நான் ஊற்றலை, இருக்கிறத வச்சு செய்கிறேன், அவ்வளோதான். சில பேர் சில்லி சாஸ் ஊற்றுவாங்க. சில்லி சாஸ் வேணால் ஊற்றிக்கலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுக்கேன். தீயை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா அந்த ப வணக்குனீங்கன்னா பச்சை வாசமெல்லாம் போயிடும். நல்லா ஒரு மூணு செகண்ட் வணக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி சாஸுக்கு கடையில் வாங்கிட்டு வந்து ஊற்றி செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த தக்காளியை போட வேண்டாம். தக்காளி அரைச்சி போட வேண்டியதில்லை. அந்த தக்காளி சாஸ் மட்டும் ஒரு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனு இந்த இந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் அளவாக ஊற்றிக்கிங்க. ஒரு ஒரு ஸ்பூனு இல்லை ஒன்றரை ஸ்பூனுக்குள்ளே ஊற்றிக்கிங்க. ஏன்னா சோயா சாஸ் அதிகமாக ஊற்றக்கூடாது, ஏன்னா கஷ்படிக்கும். பார்த்தீங்களா, நல்லா வணங்கிருச்சா? ரொம்ப வணங்க வேண்டாம். ஓரளவு அந்த ஈரப்பதமாக இருக்கும்போதே நம்ம பாஸ்தா போட்டால் தான் நல்லா வந்து பிடிக்கும். அதுக்கப்புறம் பாஸ்தா கூட சேர்ந்து நல்லா ஸ்பீடாக ஹை ஸ்பீடாக வச்சு தீயை ஹை ஸ்பீடாக வச்சு நம்ம நல்லா வணக்கும் போது அந்த பாஸ்தாவில் இருக்கிற அந்த பச்சை வாசம், தக்காளி பச்சை வாசம் சீக்கிரம் போயிடும். இப்போ பாஸ்தா போட்டுக்கலாம். தீயை கம்மி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு போடுங்க, இல்லைனா கருகிரும். நல்லா ஒரு வணக்கு வணக்கிடுங்க. அது போ பாஸ்தா போடுறதுக்கு முன்னாடி உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. ஏன்னா நான் ஏன் கொஞ்சம் சேர்த்தி போடுறேன் உப்பு, பாஸ்தாவில் உப்பு போடல, அதனால் உப்பு பாஸ்தா போடும்போது கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க நம்ம பாஸ்தா போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா அப்படி கலக்கிடுங்க. ஏன்னா உப்பு வந்து அங்கங்கே இருந்துச்சுன்னா பாஸ்தாவில் அங்கங்கே இருக்கும். அப்போ சாப்பிடும்போது வாய்க்கு அங்கங்கே இருக்கும், சில இடத்துல உப்பு இருக்காது. நல்லா அப்படி வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாஸ்தா போடுங்க. இப்போ வாங்க நம்ம பாஸ்தா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம பாஸ்தா போட்டுக்கலாம்.
சில பேர் கொஞ்சமாக செய்யும்போது டக்குன்னு செய்யலாம். நம்ம அதிகமாக செய்யும்போது கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் போட்டுட்டு நான் வணக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற ஒரே ஆள் வீடியோ எடுத்து போடுறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இது ஏன் இப்படி வீடியோ எடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு காட்டுறேன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் அந்த மாதிரி டேஸ்ட்டை நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது நீங்களும் செஞ்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லி தான் நான் காட்டுறேன். ஓகே, இது நான் போட்டுட்டு நான் வணக்கிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதாக இருங்க, இப்படி அடியிலேருந்து இப்படி கிளறி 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 அடியிலேருந்து இப்படி எடுத்து போட்டு ஸ்பீடாக தீய வச்சுக்கோங்க. வச்சுட்டு இடிக்கு மாதிரி இருந்தால் கையில் பிடிச்சிட்டு இந்த கையில் பிடிச்சிட்டு இந்த கையில் அடியிலேருந்து இப்படி பரட்டி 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 விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுவும் இல்லாமல் அந்த மசாலா நல்லா கலங்கணும். பாருங்க கலர் ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் சோயா சாஸ் ஊற்றி தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சோயா சாஸ் இல்லை. வடை சட்டி நல்லா பெரிய வடை சட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் கலருக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா இப்படி கலரணும். அப்போ தான் அந்த பாஸ்தாவோட ஈரப்பதம் தக்காளி ஈரப்பதம்லாம் போகும். உங்களுக்கு கொஞ்சம் ரப்பாக இருக்கணும். நல்லா கே வெந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இப்படி பண்ணதுக்கப்புறம் அந்த ஈரப்பதம்லாம் வத்துனதுக்கப்புறம் மேலே பெப்பர் தூவி விட்டு இறக்குனா முடிஞ்சுது. ஒயிட் பெப்பர் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மகிட்ட ஒயிட் பெப்பர் இல்லாதனால பிளாக் பெப்பர் போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நான் கடைசியாக முடிக்கும் போது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வணக்கியாச்சு. அந்த கருக்கூடாது, இந்த வந்து லைட்டாக அந்த முட்டை கிட்ட எல்லாம் அப்படியே உங்களுக்கு அந்த ஈரப்பதமெல்லாம் வற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரை ஆகணும். அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் ஐஸ் ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. கலக்கி கூ கலக்கி விட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் சிக்கன் போட்டிங்கன்னா இன்னும் ஒரு அல்டிமேட்டாக இருந்திருக்கும். சிக்கன் போட முடியல, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு கிடச்சா போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செய்கிற இப்போ செய்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ சிக்கன் போடுங்க போதும். சில்லி சிக்கனோ இல்லை சிக்கன் வேக வச்சோ போட்டுங்க. சிக்கன் போட்டால் இன்னும் வேறு லெவலாக இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நம்ம பெப்பர் பெப்பர் நான் அளவாக தான் தூவுறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. குழந்தைங்க சாப்பிட்னாலும் ஒரு கால் ஸ்பூன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இப்போ கிளறி விட்டு இறக்குனா முடிஞ்சுது. வாங்க நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு குழந்தைங்கள்ட்ட கொடுத்து சாப்பிட வச்சு எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். அல்டிமேட்டாக பக்காவாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. ஆஹா, இதில் என்ன தெரியுங்களா, அந்த முட்டை அந்த அந்த குடமிளகா தான் டேஸ்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஒரு கலரி கலரி விட்டு இறக்கிட்டா முடிஞ்சுது. ஓகே, நான் உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு ஒரு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா அம்மா சாப்பிட்றாங்க, குழந்தைங்க சாப்பிட்றாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது,
சூப்பரா இருக்கு. சூப்பரா அடிமட பக்காவா இருக்கு.
எப்படிடா இருக்குது?
சூப்பரா இருக்கு. எங்க அப்பா எத்தனை மார்க் தெரியுமா? நூத்துக்கு நூறு.
சரி சரி சரி, எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாமா?
நானும் பத்துக்கு பத்து, நூறுக்கு நூறு. ஆ எஸ்.
ஓகே, எங்கள் அப்பாவும் சாப்பிட்றாரு. எப்படி இருக்குதுப்பா? நல்லா இருக்குதா? ஓகே, எல்லோரும் நல்லா இருக்குன்ட்டாங்களா? பாருங்கள், சூப்பரான ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்கிறாங்க, நம்மளும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வணக்கினா தான் அந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இந்த பச்சை வாசம், அப்புறம் அந்த பாஸ்தாவோட ஈரப்பதமெல்லாம் போய் இங்கே பாருங்கள் அல்டிமேட்டாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்கன் மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா வணக்குனிங்கன்னா தான் அந்த பாஸ்தாவோட ஈரப்பதமெல்லாம் போகும். வரும், சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாம் சாப்பிட்டு பார்த்துருப்பாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வாங்க நம்மளும் சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா அந்த முட்டையோடு போட்டு இந்த குடமிளகாலாம் எடுத்து வச்சு இதெல்லாம் ஒரு பெரிய பைட்டாக போகலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அல்டிமேட்டாக இருக்குது. கடையில் கூட இந்த மாதிரி சாப்பிட மாதிரி தெரியல, டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் நான் ரெண்டு பொருள் சேர்த்தா போட்டுட்டேன். அது என்ன பொருள் நினச்சிருப்பீங்க? கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், கறி மசால் சிக்கன் தூள் மட்டும் போடல. ஏன்னா குழந்தைங்க வந்து கறி மசால் சிக்கன் தூள் போட்டால் கொஞ்சம் காரமாக இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நம்ம பெப்பர் மட்டும் தூவி விட்டோம். ஏன்னா குழந்தைங்களுக்காக நான் போடல. நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கறி மசால் சிக் சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கிங்க, கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் லைட்டாக ஒரு ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் சேர்த்திங்க, இல்லை அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த அளவு செய்கிற வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நீங்கள் கம்மியாக செஞ்சீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. நான் சேர்த்தலை, ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு காரம் அதிகம் விரும்ப மாட்டாங்க. அதுக்காக நான் மெயினாக சேர்த்தலை, வெறும் பெப்பர் மட்டும் தூவி விட்டேன். ஏன்னா நான் குடம்புல லைட்டாக காரமாக இருக்கும், அதனால் இதே போதும். சாரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சொல்லிடுறேன் நான், அது நான் கறி மசாலா சிக்கன் மசாலா சேர்த்தலை, நீங்கள் வேணால் சேர்த்திக்கிங்க. ஓகே. ஆஹா ஆஹா, இப்படி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இருக்கும். சும்மா ஸ்டைலுக்காக சாப்பிடக்கூடாது. ஆஹா, சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் தண்ணியே குடிக்கிறீங்க, ஒரு அர்ஜென்ட்டாக டக்குன்னு குடிச்சிங்கன்னா அடைச்சிக்கும். அப்படி குடிக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிங்க. எதாக இருந்தாலும் ரசித்து சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இருக்குது. மறக்காம நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் கூட என்னமா நினச்சேன், வாய்ப்பே இல்லைங்க. பாருங்க, ஆஹா, காரமெல்லாம் கரெக்டாக இருக்கு. தக்காளி சாஸு, பெப்பரு, போங்க. இந்த மாதிரி சாப்பிடுங்க. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைக்கு கொடுங்க. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அடிக்கடி செய்யாதீங்க. இது வந்து பாஸ்தாங்கிறது மைதா தான். குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி கொடுக்காதீங்க. நீங்களும் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏதோ மாதத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி செய்யுங்க, தப்பில்லை. நீங்கள் கடையில் போய் மேகி அதுன்னு வாங்கி சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிடலாம். ஓகே, இதே சங்கு மாதிரி இருக்குது, சங்கு மாதிரி கூட செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் இந்த மாதிரி சுடு சுடாக இருக்கிறது டேஸ்ட்டாக இருக்குது. ம் ம் அல்டிமேட். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே வீடியோ முடிச்சுக்கிறேன். ஆஹா, சாப்பிட்டே இருக்கலாம் இருக்கு. நல்லா ஓரமாக பில்டப் பண்ணுறேன் நினைக்காதீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அது நம்ம ஸ்டைல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.